உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க ஏஎம் ஹவுஸ் தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் நிறைய வீடு நீங்கள் பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உதவியாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற வீடு திருச்சி ஆயில் மில் அம்பிகாபுரத்தில் இருக்குது. 1100 சதுரடி இடம். கீழே வந்து பார்த்திங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. மேலே ஒரு பெட்ரூம் போட்டிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூமு. அந்த மாடியில் உள்ளது இப்போ தான் கட்டியிருக்காங்க. ஒரு பெட்ரூமு, காமனாக ஒரு பாத்ரூமும் குளியல் அறையும் வச்சுருக்காங்க. கிச்சன் இருக்குது. வடக்க பார்த்த வீடு. இந்த வீட்டோட விலையை பார்த்தீங்கன்னா 35 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் விலை குறைக்கும் வாய்ப்பு இருக்குது. லோனு கூட போட்டுக்கலாம். அழகான வீடு, நல்ல பெரிய ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு தான். நிறையா ஸ்லாஃப் வச்சுருக்காங்க, ஜாமான் வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இது போல் அம்பிகாபுரத்தில் நிறைய வீடு வந்து விலை குறைவாக இருக்குது. அதுபோல் பார்த்திங்கன்னா கல்கண்டா கோட்டையிலையும் வந்து விலை குறைவாக வீடு இருக்குது. 27 லட்சத்துக்கெல்லாம் வீடு இருக்குது கல்கண்டா கோட்டையில். நம்ம ஒரு பெட்ரூமை பார்த்துட்டோம். நல்ல ஒரு ஹாலு. அந்த ஹாலுக்கும் பெட்ரூமுக்கும் நடுவில் தான் இந்த பாத்ரூம் வச்சுருக்காங்க. அதுக்கும் டோர் லாக் வச்சுருக்காங்க. மேலே ஸ்லாப் வச்சுருக்காங்க. இந்த போகிறோம் பாருங்கள். இதில் ரைட் சைடில் வந்து பாத்ரூமு, குளியல் அறை வச்சுருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து பாத்ரூம் இருக்குது. தனித்தனியாக வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் லோ பட்ஜெட்டில் 35 லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்குது. அம்பிகாபுரத்தில் இருக்குது இந்த வீடு. வடக்கு பார்த்த வீடு. வீடு கட்டி 8 வருஷம் 9 வருஷம்னு சொல்கிறாங்க. மாடியில் ஒரு பெட்ரூம் இப்போ கட்டியிருக்காங்க. நான் மாடியை வேணால் காட்டுறேன் பாருங்கள். மேலே சீட்டு போட்டிருக்காங்க. அதே போல் காலி மனைகள் வந்து நிறைய இடத்துல விற்பனைக்கு இருக்குது. 26 லட்சம் 27 லட்சத்துக்கெல்லாம் கல்கண்டா கோட்டையில் இருக்குது. 1200 சதுரடி இடம், 1000 சதத்தில் வீடு இருக்குது. ஆனால் பாதை வந்து பார்த்திங்கன்னா 4 அடி பாதை தான் இருக்கும். நல்ல விலை குறைவான வீடெல்லாம் வந்திருக்குது. பாருங்கள் நண்பர்களே, புதிய வீடு பழைய வீடு வாங்க இந்த ஏஎம் ஹவுஸை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு 82 70 71 90 92. வீடும் சரி, காலி மனைகளும். கீழே மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 1050 சதம் வந்துருந்த வீடு. நல்லா வடக்க பார்த்த வீடு. மேலே புதுசாக இப்போ தான் ஒரு பெட்ரூம் போட்டிருக்காங்க. வீட்டுக்கு மேலே வந்து மேலே சீட்டு ஒன்று போட்டிருக்காங்க. வெயில் படாமல் இருக்கிறதுக்காக சீட்டு போட்டிருக்காங்க. அந்த இடம் நிறைய கேப் இருக்குது. அது வேணால் அந்த இடத்த கூட இன்னொரு பெட்ரூம் கூட மேலே உருவாக்கிக்கலாம். இது வர்ற பாதை நம்ம மேலே படிக்கு மேலே போகிறோம் பாருங்கள். அந்த படிக்கு மேலே வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா இது மேலே சீட்டு ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்க. மேலே சீட்டு போட்டிருக்காங்க. இந்த தெரியுது பாருங்கள், ஒரு பெட்ரூம் மட்டும் அதை வந்து ஒட்டு போட்டு கட்டியிருக்காங்க. புதுசாக கட்டியிருக்காங்க. இது கட்டி ஒரு 6 மாதம் தான் ஆகுது.
இதுக்கு மேலே நம்ம இன்னொரு பெட்ரூமோட போட்டு ஒரு கிச்சனை வாங்கி மேலே ஒரு கிச்சனை போட்டுக்கிட்டால் கூட நம்ம இந்த வீடை வாடகைக்கு விட்டுக்கலாம். இல்லைன்னு ஒரு பெரிய ஃபேமிலியாக தான் இருந்துக்கலாம். இவங்க ஒரு பெட்ரூம் மட்டும் போட்டுக்கிட்டாங்க. புதுசாக பக்கம் தான் போட்டு கட்டியே இருக்காங்க. அழகாக அழகாக ஒட்டியிருக்காங்க. புது வீடு தான் மேலே இருக்கிறது. விலை குறைவாக இருக்குது. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே.